வணக்கம் சண்டை மேம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஆனுவல் பிளானர் விட்டாச்சு. TNPSC யில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4க்கு டெஸ்ட் பேச்சஸ் ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து கண்டக்ட் பண்ணுறோம். Online test batches and online classes. So கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நமக்கு 2005 காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ நமக்கு ஒரு ஸ்கீமை அறிவித்தாங்க. என்னென்னா, எல்லாருக்கும் கலோக்கியலாக தெரிகிறது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் அதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme. Okay, இதோட ஸ்கீமோட மெயின் நோக்கமே என்ன அப்படின்னா, கிராமப்புற மக்களில் வேலை இல்லாத இந்த மழை காலங்களில் இந்த காலங்கள்லாம் வந்து அறுவடை பண்ண வேண்டிய காலங்களில் தான் வேலை இருக்கும். ஒன்ஸு அவங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதாவது வயலில் நடவு நட்டாச்சு அப்படின்னா மீதி அது வளர்கிற காலங்கள் அந்த 90 நாளாக இருக்கட்டும், அதே காலங்களில் 3 மாதம் வந்து வேலை இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பிளான் பண்ணி வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அந்த புனரமைக்கிறது அதெல்லாம் பார்த்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு ஆரம்பித்தாங்க. அது நல்லா சக்ஸஸ்ஃபுல். ஓகேவா? அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இப்போ எவ்வளோ நாளாக மாறி இருக்குது அப்படின்னா 125 நாளாக மாறி இருக்குது. சேலரியை ஃபஸ்ட்டு எவ்வளோன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் 100 ரூபா சம்பளமாக இருந்துச்சு. இப்போ 250 ரூபா அது மாறிட்டு அதுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்கீமு. இப்போ பேரை மாற்றிருக்கிறாங்க. ஓகேவா? அது என்ன, பூச்சிய பாப்பு அப்படிங்கிற அந்த பேரில் பேரை மாற்றிருக்காங்க. அந்த பில்லு ஓகே ஆகி வந்துருச்சு. இப்போ அதுக்கு என்ன மேற்கொண்டு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த விபிஜி ராம்ஜி அப்படிங்கிற 2025 இந்த பில்லு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? இது திரௌபதி முர்மு பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ட்ரெடிஷ்னல் எம்என்ற அந்த கிராமத்தில் நடக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான். ஓகே, இதுக்கு என்ன டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த விபிஜி ரேம் அப்படின்னா அதுக்கு பேரே ஒன்று இருக்குது. என்னன்னா Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission. Viksit பாரத்னா என்னன்னு தெரியும் இல்லையா? 2047 நம்ம வல்லரசு ஆகணும், தன்னிறைவாக இருக்கணும், செல்ஃப் சஃபிஷியன்ஸாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு இண்டிஜினியஸாக எல்லாமே இருக்கணும். அது எலக்ட்ரானிக்ஸாக எடுத்துக்கிட்டோம், எனர்ஜி செக்டாராக எடுத்துக்கிறோம், ஃபினான்ஸ் செக்டாராக எடுத்துக்கிறோம். ஸோ ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும், இறக்குமதி கம்மியாக இருக்கணும். ஸோ விவசாயமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே நம்ம தன்னிறைவு அடையணுங்கிற மெயின் நோக்கத்தில் தான் இந்த விக்ஷித் பாரத் போகுது. ஸோ 2044 அதே மாதிரி தான் இந்த விக்ஷித், விபினா Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika Yojana. இதுதான்.
ஓகேவா? இதுதான் விபிஜி ரேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மசோதா எப்போ வந்து அதிகாரப்பூர்வம் வெளில வந்திருக்கு அப்படின்னா 2025 சட்டமாக மாறுவதன் மூலம் இந்தியாவின் கிராமப்புற வேலைவாய்ப்பு கட்டமைப்பு புதிய கட்டத்திற்கு மாறி இருக்கு. ஓகே, இந்த விபிஜி ரேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் 21, 2025 அன்று திரௌபதி முர்மு ஒப்புதலை பெற்ற பிறகு இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? இது கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தால் உறுதியும் படுத்தப்பட்டிருக்கு. கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ministry of rural development, ministry of rural development மூலியமா இது மாற்றமும் பட்டிருக்காங்க. இந்த புதிய சட்டம் எப்படின்னா எம்என்ரேகா திட்டத்தை அதாவது இப்போ எம்என்ரேகான்னு இருக்கிறத மாற்றி தான் இது பேர் வந்திருக்கு. ஓகேவா? மற்றபடி வேற எதுவுமே மாறல. இது என்னன்னா, அதாவது அரசாங்கத்தின் பரந்த வளர்ச்சி இலக்குகளுக்கு ஏற்ப கிராமப்புற வேலைவாய்ப்பை மாற்றி அமைச்சிருக்காங்க. வாழ்வாதாரங்களுக்கு மாற்றி அணுகுமுறையை தான் மாற்றி இருக்கிறாங்க. ஓகே, வேற ஒன்றும் இதில் இல்லை. அதான் விக்ஷித் பாரத் மசோதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் இல்லையா? ஏன்னா நமக்கு மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் கேட்பாங்க இல்லையா, அதனால தான் இந்த Viksit Bharat guarantee Rozgar and Ajeevika mission. ஓகேவா? அந்த இதுதான் இது கிராமின் வரும். இந்த விபிஜி ரேம்ங்கிறது Viksit Bharat Gramin Rozgar and Ajeevika mission, அதுக்கு பேரு கிராமின். இதுதான் இந்த விபிஜி ரேம், இதுதான் இப்படியே அழைக்குவாங்க. இது எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஒரு புதிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் தான் இது. ஓகேவா? மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாதம் மாரி இதுவும் ஒரு ஸ்கீம். ஓகேவா? கிராமப்புற மேம்பாட்டு கொள்கை மற்றும் நவீனமயமாக்க ஒரு புதிய கட்டமைப்பு தான் இந்த விபிஜி ரேம். ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் போயிடும். ரெண்டாவது கொஷின், இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில தேசிய விவசாயிகள் தினம் கிஷான் திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்க கொண்டாடுறாங்க? கிஷான் திவாஸ், கிஷான் திவாஸ். ஓகேவா? இது டிசம்பர் 23 அன்று கொண்டாடுறாங்க. இந்த கிஷான் திவாஸ்ங்கிறது ஃபார்மர்ஸ் டே. ஓகேவா? Farmers day. So இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு என்வரான்மெண்ட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஃபார்மர்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய ரெண்டுத்துக்கு ஸ்கீம்ஸ் வருது. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த கொஷின்ஸ் நமக்கு டேஸில் கேட்கறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 23 ஃபார்மர்ஸ் டே ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுது. இதை யார் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவோட 5th prime minister. அதாவது இந்த டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு காரணமே வந்து இந்தியாவோட 5th prime மினிஸ்டரான சௌத்ரி சரண் சிங் அவரோட நினைவாக தான். ஓகேவா? அவர் எதனால அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரிஃபார்ம் பில்ஸ்க்கு அவர் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கிறதுனால. இது யாரை வந்து இந்த ஃபார்மர்ஸ் டே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா 5th prime minister யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌத்ரி சரண் சிங். ஸோ இவரை போற்று வகையில் தான் இவர் தான் வந்து இந்த பில்லு, அதாவது என்ன பில்லு அப்படின்னா நியூ அக்ரிகல்ச்சர் பில்லு நிறைய கொண்டு வந்தார். அக்ரிகல்ச்சர் பில்லுக்காக அக்ரிகல்ச்சர் ரிஃபார்ம் பில் கொண்டு வந்ததுனால. ஓகே, ஸோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிசம்பர் 23 ஃபார்மர்ஸ் டே, கிஷான் திவாஸ். அடுத்து டிசம்பர் மாசத்துல என்னென்ன இம்பார்ட்டன்ட் தேதி இருக்கு, ஏன்னா இன்னைக்கு 23 தேதி வந்துருச்சு இல்லையா? ஃபர்ஸ்ட் டேட்டு டிசம்பர் 1 என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம். ஓகே, டிசம்பர் 2 தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். அப்புறம் சர்வதேச அடிமை தினம் ஒழிப்பதற்கான தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா நேஷனல் பொல்யூஷன் கண்ட்ரோல் டே, அப்புறம் international day for abolition of slavery, அப்புறம் வேர்ல்டு கம்ப்யூட்டர் லிட்ரஸி டே, உலக கணினி எழுத்தறிவு தினம். டிசம்பர் 3 என்ன நாள் அப்படின்னா சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். மாற்றுத்திறனாளிகள் அதாவது டிசபிலிட்டிஸ் பர்சன். அப்புறம் டிசம்பர் 5 உலக மண் தினம், சாயில் டே. டிசம்பர் 6 மகா பரிநிர்வாண திவாஸ். டிசம்பர் 7 ஆயுதப்படை கொடி தினம். டிசம்பர் 10 உலக மனித உரிமை தினம். ஓகேவா, world human rights day. December 11 international mountain day. So December 14 தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினம். ஸோ விஜய திவாஸ் டிசம்பர் 16 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர் 21, 20, 22 எல்லாத்துக்குமே டேட் இருக்கு. ஸோ நேற்று கூட பார்த்துருந்தோம். அடுத்து நம்ம கிரிக்கெட்டில் ஆண்களை மட்டும் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கூட 100 விக்கெட்டு T20ல் ஓடியில் எல்லாத்துக்குமே யார் வந்து அதிகமாக எடுத்ததுன்னா பும்ரான்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து அதிக 20,000 ரன் அடித்த விஷய லிஸ்ட்டில் 4வது பர்சனாக ரோஹித் சர்மா வந்தார்னு பார்த்தோம். இதுக்கு முன்னாடி யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சச்சின் டெண்டுல்கர், அப்புறம் டிராவிடு, அப்புறம் கோலி, இப்போ சர்மா. ஓகே, இது அதே மாதிரி இதில் லேடிஸ் அதாவது உமன்ஸ் கிரிக்கெட்டில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க பேர் வந்து ஸ்மிருதி மந்தனா. இவங்க தான். இவங்க 4000 ரன்னு ஓகேவா T20ல அதிவேகமாக கடந்திருக்காங்க. ரன்களுக்கு மேல் எடுத்த முதல் இந்திய பெண் இவங்க தான். ஓகே, கிரிக்கெட்ல ஸ்மிருதி மந்தனா. இவங்க T20ல இந்தியன் உமன் பேட்டர் இவங்க, அதாவது பேட்ஸ்மேன், இந்தியன் உமன் கிரிக்கெட்டோட பேட்ஸ்மேன் இவங்க. இவங்க வந்து ஓவராலாக பார்க்குறப்போ இவங்க ரெண்டாவது woman world achieve the feat. நியூசிலாந்தில் சுசி பேட்ஸ் அப்படிங்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு இதை வந்திருக்காங்க. இவங்க வேர்ல்டு லெவன் பார்த்தீங்கன்னா இரண்டாவது. ஓகேவா, ஃபர்ஸ்ட் யார் வந்து இந்த ரன்னை கடந்திருக்காங்க T20ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுசி பேட்ஸ் அப்படிங்கிறதான். ஓகேவா, சுசி பேட்ஸுங்கிறவங்க தான் ஃபர்ஸ்ட்டு 4000 ரன்னை கடந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் ஜனவரி 1 முதல் 31 வரை சாலை பாதுகாப்பு மாதமாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாநிலம் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், யூபி. ஓகேவா? யூபி ஜனவரி 1லேருந்து ஜனவரி 31 வரைக்கும் சாலை பாதுகாப்பு மந்த்தாக சொல்லியிருக்காங்க. Road safety month by Uttar Pradesh. யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத் தான் சொல்லியிருக்காங்க. இந்த கேம்பெயினில் என்ன மாடல்னா education, enforcement, engineering and emergency care இதை கொண்டு வர்றதான். ஓகே, இந்த பாருங்க, இந்த பிரச்சாரம் 4E மாதிரியான, அதாவது எஜுகேஷன் கல்வி, அப்புறம் அமலாக்கம், அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, அப்புறம் பொறியியல் இன்ஜினியரிங், அப்புறம் அவசர சிகிச்சை அப்படின்னா எமர்ஜென்சி கேர். இதுதான் இந்த மந்த்தில் இது பண்ண போறாங்க. முதலமைச்சர் உயர்மட்ட மறு ஆய்வு கூட்டத்திற்கு தலைமை தங்கியிருக்கிறார். ஓகேவா? இந்த வருஷம் மட்டுமே நவம்பர் மட்டும் வரைக்குமே யூபியில் 46,000 ரோடு ஆக்சிடென்ட் மூலியமா இறந்துருக்குறாங்க. 46,000 பேர் ரோடு ஆக்சிடென்ட் மூலியமா இறந்தது மட்டுமே டேட்டா சொல்லுது. அதுக்கப்புறம் கை கால் போனது, மற்ற மற்ற விஷயங்கள் அவங்க ஆம்பிட்டி ஆனதெல்லாம் இருக்கு. இறந்தவங்க மட்டுமே 46,000 பேர் இறந்துருக்காங்கன்னா யூபியில் எந்த அளவுக்கு ரோடு சேஃப்டி இருக்குன்னு நீங்களே கணிச்சிக்கோங்க. ஸோ இதை மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இந்த டேவை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, விண்வெளிக்கு சென்ற முதல் சக்கர நாற்காலி பயனாளர். சக்கர நாற்காலியில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விண்வெளிக்கு பயணம் பண்ண போகிறாங்க, பயணம் பண்ணியிருக்காங்க. ப்ளூ ஆர்ஜின் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் இதை பண்ணுது. இந்த ப்ளூ ஆர்ஜின் வேற யாரோடதும் இல்லை. யாரோடது அப்படின்னா நம்ம அமேசான் ஓனர் ஜெஃப் பெசோஸோடது. ஓகேவா? ஜெஃப் பெசோஸோடது. ஸோ இந்த ப்ளூ ஆரிஜினோட ஓனர் யார் அப்படின்னா ஜெஃப் பெசோஸ். இவங்களோட இதில் தான் இந்த மைக்கேலா பென்தோஸுங்கிறவங்க ஜெர்மனியை சேர்ந்தவங்க இதில் பிரயாணம் பண்ணுறாங்க. ஜெஃப் பெசோஸ். ஓகேவா? ஜெஃப் பெசோஸ் தான் அமேசான் ஓனர் தான் இந்த ப்ளூ ஆரிஜின் கம்பெனிக்கு ஓனர். ஓகே, இது இந்த இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ப்ளூ ஆரிஜின் ஷெப்பர்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ஏரோஸ்பேஸ் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ ஷெப்பர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வந்து பயணம் பண்றாங்க அப்படின்னா மைக்கேலோ பென்தோஸ். இவங்க ஜெர்மனியை சேர்ந்தவங்க. இவங்க தான் ஸ்பேஸ்க்கு பயணம் பண்றாங்க இந்த ப்ளூ ஆரிஜின் ஷிப் கம்பெனி மூலயமா. ஷெப்பர்டு அதோட அந்த கப்பல் பேர். ஓகேவா? ப்ளூ ஆரிஜின் நிறுவனம் சக்கர நாற்காலி பயனாளரை முதன்முறையாக விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. ஓகேவா? அவங்க பேர் என்ன அப்படின்னா மைக்கேலோ பென்தோஸ், ஜெர்மனியை சேர்ந்தவங்க. ஓகே, மிச்சி பென்தோஸ். அப்புறம் நியூ ஷெப்பர்ட் ராக்கெட்டில் 37 மிஷனில் பறக்க, அதாவது 37வது தடவை இந்த மிஷன் நடக்குது. இதில் பிரயாணம் பண்ணுறாங்க.
யார் யார் அவங்க கூட போகிறாங்க அப்படின்னா 5 பேர் டிசம்பர் 20 அன்று டெக்சாஸ்லேருந்து புறப்படுறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த விண்வெளியின் எல்லைக்கு சுற்றுமேலே உள்ள ஒரு புள்ளியை அடைந்தனர். கர்மன் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா கர்மன் லயன். கர்மன் லயன். அடுத்து இந்தியாவும் நெதர்லாந்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. எந்த குழுவை நிறுவுவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து India Netherlands joint trade and investment committee, trade and investment committee, investment committee December 19 இரு நாடுகளுக்கிடையே இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்தாகப்பட்டிருக்கு. முதலீடு மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார ஒத்துழைப்பை நாடுறது தான் இந்த main memorandum of understanding joint trade and investment committee மூலியமா. ஓகேவா? இது மூலயமா டச் ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் வேன்வீலும் அதுக்கப்புறம் external affairs minister doctor S Jaishankar மூலியமாகவும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கு. ஓகே, ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டன்ட் தான். அப்புறம் டிசம்பர் 21ஆம் தேதியை சிந்திக்கும் நாள் என்று அறிவித்தது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிந்திக்கும் நாள் அப்படின்னா ஆஸ்திரேலியா. ஓகேவா? ஆஸ்திரேலியா நாட்டில் reflection day, day of reflection, சிந்திக்கும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எங்கன்னா ஆஸ்திரேலியாவில். ஸோ டிசம்பர் 21 ஆஸ்திரேலியாவில் அதாவது இந்த டே ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் சிந்திப்பு நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. சிட்னி இந்த பாண்டிங்கிற கடற்கரையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிக்கும் வகையில் தான் இந்த நாள் கொண்டாடுறாங்க. யூத சமூகத்துடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அந்த நாள் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட வந்து யூத ஆளுங்களாக பார்த்து ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்தது இல்லையா, அதை வந்து நினைவு கூர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் police killed one of the attacker Sajid Akram, அப்புறம் அவரோட சன்னு நவீத் அக்ரம், இவங்க ரெண்டு பேருமே ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவோட ஃபேக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தலைநகரம் கான்பேரா, நாணயம் வந்து ஆஸ்திரேலியா டாலர், மன்னர் வந்து சார்லஸ் 3. அதுக்கப்புறம் வந்து இது நம்ம எல்லாம் சிட்னி நினச்சிட்டு இருப்போம், கேன்பேரா தான் இதோட தலைநகரம். ஓகே, அப்புறம் பெசா மகோத்சவ், பெசா மகோத்சவ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா Pesa Mahotsav organised by ministry of Panchayat Raj and tribal affairs. எங்கே அப்படின்னா விசாகப்பட்டினத்தில், வைசாக்கில். ஓகேவா? பஞ்சாயத்து ராஜ் மற்றும் பழங்குடியினரின் விவகார அமைச்சகத்தால் இந்த பெசா மகோத்சவ் எந்த நகரத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா வைசாக்கில்.
வைசாக், விசாகப்பட்டினத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதோட மினிஸ்டர் யார் அப்படின்னா ஸ்ரீ கொனிடெலா பவன் கல்யாண். ஓகேவா? இவர் யாருன்னா பெசா மகோத்சவம் யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா பவன் கல்யாண் இதில் கலந்துக்கிறார். ஓகேவா? சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிறாரு. ஸோ இதுதான் பஞ்சாயத்து ராஜ் மற்றும் எப்போ அப்படின்னா டிசம்பர் 23, 24 தேதியில் இந்த பெசா விழாவை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த பெசானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் இல்லையா? இந்த festival is celebrated mark anniversary Panchayat Raj extension to the scheduled areas. பெசானா Panchayat extension to the scheduled areas. ஓகேவா? இதுக்கு என்ன மீனிங்னா Panchayat extension to the scheduled areas act மூலியமா இந்த பெசா மகோத்சவ் திட்டமிட்டபடி பகுதிகளில் நீட்டிப்பு சட்டம் 1996 படி நிறைய குறைகளை தீர்க்கும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுது. 2025இல் இந்த பெஷா விழா விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சாயத்து ராஜ் விதிகளை அவர்களின் திட்டமிட்டபடி நிலத்தில் பயன்படுத்துவதன் மூலம் பெசா சட்டம் பழங்குடி சமூகங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. அதுதான் இந்த மெயினாக இந்த விழாவிலேயே மெயின் திங்கு. அதுக்கப்புறம் கோல்ஃப் வீரர் சுக்மான் சிங் சமீபத்தில் எந்த மதிப்புமிக்க சாம்பியன்ஷிப்பை வென்றிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா IGU 124th amateur golf championship. ஓகேவா? இதுதான் IGU, அதாவது 124th இந்திய அமைச்சூர் கோல்ஃப் சாம்பியன்ஷிப்பை யார் வந்து வென்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்மன் சிங், கோல்ஃபர் சுக்மன் சிங் தான் இதை சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றிருக்கிறார். ஸோ இதுதான் அற்புதமான வெற்றி ஒரு அற்புதமான பருவத்தை முடித்து இந்தியாவின் நம்பிக்கைக்குரிய அமைச்சூர் கோல்ஃப் வீரர்களின் ஒருவராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார். யாருன்னா சுக்மன் சிங் அவர்கள். அதுக்கப்புறம் 2023 தொடக்க SAF மகளிர் கிளப் சாம்பியன்ஷிப் வென்ற இந்திய கிளப் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குன்னா ஈஸ்ட் பெங்கால் கிளப். ஈஸ்ட் பெங்கால் கிழக்கு வங்காள கிளப்பு இந்த பட்டத்தை வாங்கியிருக்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்லாம் கிடையாது. இந்தியன் உமன் ஃபுட்பால், இது வந்து ஃபுட்பால் மேட்ச்சு. ஸோ இதில் ஈஸ்ட் பெங்கால் இந்த வருஷத்துக்கு உண்டான சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க. ஓகேவா? SAFF women's club championship போட்டியில் இவங்க தான் வென்றிருக்கிறாங்க. ஈஸ்ட் பெங்கால் ஃபேன் கிளப் தான்.
வேறு என்னென்ன விளையாட்டு நிகழ்வு இந்த இதில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபியில் நடைபெற்ற IPL 2025 ஏலத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் கேமரூன் கிரீன்கிறவர் 25.20 கோடிக்கு ஏலம் வாங்கப்பட்டிருக்கு. இது அவர் மூன்றாவது ஆள் அதிகமான ஏலம் வாங்கினதுக்கு. அப்புறம் புதுதில்லியில் நடந்த 68வது தேசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் மனு பாக்கர் மற்றும் சிம்ரன் பிரீத் கவுர் பிராருங்கிறவங்க தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் சையத் முஸ்தக் அலி ட்ராஃபியில் ஜார்க்கண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதக்கத்தை வென்றிருக்காங்க. அப்புறம் ஸ்குவாஷ் உலக கோப்பையில் இந்திய அணி இறுதிப் போட்டியில் போய் ஜெயிச்சிருக்கிறாங்க. 3 என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கை வீழ்த்தி இந்த பட்டத்தை வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் டெஸ்ட் ஒரு நாள் T20யில் 3 சர்வதேச 100 விக்கெட்டை யார் எடுத்திருக்காங்கன்னா பும்ரா எடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஜெருசலேம் மாஸ்டர்ஸ் பட்டத்தில் அர்ஜுன் எரிகேசிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அப்புறம் கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டில் யார் இந்த வாட்டி பட்டம் வென்றிருக்காங்க அப்படின்னா சண்டிகர் யூனிவர்சிட்டி பட்டம் வாங்கியிருக்கு. ஓகே, இதெல்லாம் ஒரு ஜஸ்ட்டு ரிவிஷனுக்காக தான். ஸோ இதை பார்த்துக்குங்க. இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.